வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது 10. பாதாளம் பாதாளம் ஏழினும் கீழ் சொற்பொழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலகவார் ஒரு தோழன் தொண்டனை தொண்டருளன் கோதில் குல தரன்றன் கோயிற்பினா பிள்ளைகள் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரையலார் ஏதவனை பாடும் பரிசலோர் எம்பாவார். இறைவனின் திருப்பாத கமலங்கள் கீழ் உலகங்கள் ஏழினுக்கும் கீழாக சொற்களால் அளவிட முடியாதவையாக இருக்கின்றன. அவனது திருமுடியும் மேலுள்ள எல்லா பொருட்களுக்கும் மேலான முடிவான இடமாய் விளங்குகின்றது. அவன் திருமேனி ஒரு பொருட்களுக்கும் மேலான முடிவான இடமாய் ஒரு வகையானதல்ல. மாதொரு பாகன் அவன். வேதங்கள் முதலாக விண்ணுலகத்தார் மண்ணுலகத்தார் யாவரும் துதித்தாலும் அவன் பெருமையை ஓதி முடிக்க இயலாது. நமக்கு சிறந்த தோழன், தொண்டர்களுக்கு நடுவிலே இருக்கக்கூடியவன் சிவபெருமான். குற்றம் ஒன்றில்லாத குலத்தினராகிய கோவில் பணி செய்யும் பெண்களே, அவனுடைய சிவபெருமானுடைய ஊர் எது, அவனுடைய பேர் எது, உற்றார்கள் அவனுக்கு யார், அயலவர்கள் யார், அவனை தக்கவாறு புகழ்ந்து பாடக்கூடிய வகை என்ன, பாதாளம் என்று தெளிவாக குறித்தமையால் இது பாதாளம் ஈரான கீழ் ஏழு உலகங்களை, அதாவது அதலம், விதலம், கதலம், சுதலம், தராதலம், ரசாதலம், மகாதலம், பாதாளம் ஆகிய இந்த ஏழு உலகங்களை குறித்தது. இந்த சொற்கழிவு பாதமலர் என்கின்ற சொல்லினால் விவரிக்க ஒண்ணாத பெருமை உடைய இந்த மாதிரியானது என்று அளவிடப்பட இயலாத திருவடி தாமரைகள் என்பதை குறிக்கின்றது. இதன் மூலம் இறைவன் எல்லாவற்றையும் கடந்து நிற்பவன் என்பது உணர்த்தப்பட்டுவிட்டது. சுபமஸ்து ததாஸ்து.